நவம்பர் 5ஆம் தேதி அன்னாபிஷேகம் இருக்குல்ல, அன்றைய தினம் நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி போதும். அந்த அரிசியோட இந்த ரெண்டு பொருளை சேர்த்து இப்படி தீபம் ஏற்றுங்களேன், தீராத கடன் முழுவதும் தீரும், கோடி செல்வம் தேடி வரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம அன்னாபிஷேகம் தேதி எப்போ, எந்த நேரத்தில் இதை செய்யணும், எந்த நேரத்தில் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது, எப்போ அஸ்வினி நட்சத்திரம் முடியுது, பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் 5ஆம் தேதி தான் உங்களுக்கு அன்னாபிஷேகம் நடக்குது. அன்றைய தினம் புதன்கிழமை வருது. அன்றைய தினம் இரவு 7:27 வரையும் தான் பௌர்ணமி திதி. அதற்கு பிறகு உங்களுக்கு பிரதமை திதி ஆரம்பிச்சிருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம் எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:14 வரையும் தான் உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகு பரணி நட்சத்திரம். பொதுவாக இந்த அன்னாபிஷேகம் மாலையில் தான் எல்லா சிவாலயங்கள்லையும் செய்வாங்க. அப்போ இன்றைய தினம் பரணி நட்சத்திரத்தில் வருது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. ஏன்னா எப்பவுமே அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா எல்லா சிவாலயங்கள்லையும் இந்த ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் நடக்கும். ஆனால் தில்லையில் சிதம்பரத்தில் மட்டும் தினமுமே அன்னாபிஷேகம் நடக்கும். ஏன் நம்ம மற்ற கோவிலில் ஒரே ஒரு நாள் இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று மட்டும் அன்னாபிஷேகம் நடக்குது அப்படிங்கிற காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு முன்ன ஒன்று, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் தவறுதலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் சோறு கண்ட இடத்துலலாம் உட்காந்துருவான், அவனுக்கு சோத்தை பார்த்தா போதும், சோறு இருந்தால் அவன் சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே இருப்பான், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு அதற்கு அர்த்தத்தை சொல்லுவாங்க. ஆனால் அது அர்த்தம் கிடையாது. இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்தோட அந்த சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற பழமொழியானது தொடர்புடையது. அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் இந்த அன்னாபிஷேகமானது நடக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னத்தை சொல்லுவாங்க. சந்திரனுக்குரிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை சொல்லுவாங்க. அப்போ மாதம் மாதம்தான் உங்களுக்கு பௌர்ணமி வருது, மாதம் மாதம்தான் அஸ்வினி நட்சத்திரம் வருது. அப்போ இந்த அஸ்வினியும் பௌர்ணமி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் செய்யலாமே அப்படிங்கிற டவுட் நமக்கு இருக்குதானே. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குது. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த சந்திரனுக்கு சாபம் கிடைச்சது தெரியுமா? எப்படின்னா 27 மனைவிகள் சந்திர பகவானுக்கு உண்டு. அஸ்வினியில இருந்து கடைசி ரேவதி நட்சத்திரம் வரையும் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரங்களும் 27 நட்சத்திரங்களும் சந்திரனோட மனைவி. இதுல ரோகிணி மீது மட்டும் சந்திர பகவானுக்கு ஒரு தனி பிரியமே இருக்கும். அதனால மற்ற மனைவிகள் வந்து தட்சனிடம் போய் முறையிடுறாங்க, தன்னுடைய தந்தையிடம். அப்ப தட்சன் வந்து சாபம் கொடுத்துட்றாரு. இதனால சந்திரனுக்கு வந்து பொலிவிழந்து கொஞ்சம் கொஞ்சமா பொலிவிழந்து கொண்டு வர்றாரு. அதனால என்ன பண்றாரு இவர், ரொம்ப மனம் உடைஞ்சு போறாரு. அப்ப தட்சன்கிட்ட என்னுடைய சாப விமோச்சனத்துக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்ப இவர் போய் திங்களூர்ல நீ வந்து தவம் புரி, அப்ப உன்னுடைய சாபமானது நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால திங்களூர்ல வந்து சிவபெருமானை நினைச்சு சந்திர பகவான் வந்து தவம் செய்யறாரு. அப்படி தவம் இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பொலிவு குறைந்து கொண்டே வருது, தேஞ்சிக்கிட்டே வர்றாரு. அப்ப கடும் தவம் புரிகிறாரு. இதனால மூணே மூணு கலைகள் தான் அவர்கிட்ட மீதி இருக்கு. அப்ப சிவபெருமான் வந்து இவரோட கடும் தவத்தை மெச்சி அவருக்கு வந்து வரம் கொடுக்கிறாரு. அப்ப வரம் கொடுத்தாலும் எப்படி கொடுக்கிறாரு அப்படின்னா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து கொண்டு வருவ, உன்னுடைய ஒளியானது குறைந்து கொண்டு வரும், ஃபுல்லா நீ மறைஞ்சி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீ முழு பொழிவை பெறுவ அப்படின்னு சந்திரனுக்கு வந்து சொல்லிட்டு, ஐப்பசி மாசம் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல நீ வந்து உன்னுடைய முழு பொலிவையும் பெற்று பிரகாசமா தெரிவ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து வரம் கொடுக்கிறாரு. இதன் காரணமாக தான் நீங்க பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமும் ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினம் அன்று நிலவு வந்து முழு பொலிவை பெற்று பிரகாசமாக தெரிகிறார். இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அன்னத்தோடு தொடர்புடையது. சந்திர பகவானுக்குரியது பச்சரிசி. அதனால இந்த பச்சரிசியை வந்து குழைவா வேக வச்சு அன்றைய தினம் சந்திரன் தன்னுடைய முழு பொலிவையும் பெற்ற நாள்ல, இந்த நாள்ல அன்னத்தால நம்ம வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறோம். அது மட்டும் இல்லை, பார்வதி வந்து அன்னை அன்னபூரணியாக இருந்து சிவபெருமானோட பிரம்மகத்தி தோஷம் போக காசியில சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாளும் இன்றைய தினம். இந்த நாள்ல அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த லிங்க திருமேனியை நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். புண்ணியம் கிடைச்சாவே நம்ம சொர்க்கத்துக்கு போவோமா? அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொன்னாங்க. சோறு கண்ட, சோறுங்கிறது அன்னம். அப்ப சோறு கண்ட இடம் சொர்க்கங்கிறது அன்னாபிஷேகம் பார்த்தோம் அப்படின்னா புண்ணியம் கிடைக்கும், புண்ணியத்தின் மூலமா சொர்க்கம் போவோம் அப்படிங்கிறது தான் இதற்கு அர்த்தம். இந்த நாள்ல நீங்க எப்படியாவது சிவனை போய் பார்த்துடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இழந்தது, அதாவது என்ன காசு பணம் யார்கிட்டையாவது ஏமாந்திருந்தாலும் அந்த பணமானது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
உங்கள் வீட்டில் தன தானியங்களுக்கு குறைவே இருக்காது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்வோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம தேவைப்படுவது முதல்ல ஒரு பித்தளை தட்டு. ஒரு பித்தளை தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பித்தளை தட்டு இல்லை எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்களுக்கு கவலை வேண்டாம், வாழை இலை எடுத்துக்குங்க. இந்த வாழை இலையில் நீங்கள் பச்சரிசியை பரப்பி வச்சுக்குங்க. பித்தளை தட்டு இருக்குது அப்படின்னா பித்தளை தட்டில் பச்சரிசியை போட்டு வச்சுக்கோங்க. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரியது. இந்த அஸ்வினி நட்சத்திரம் காலையில் 10:15 வரையும் தான் இருக்குது. இந்த பரிகாரத்தை நம்ம செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இந்த பச்சரிசியை போட்டு நீங்கள் வச்சிருங்க. அதற்கு பிறகு ஒரு 1 ரூபாய் காயினை எடுத்துக்குங்க. இந்த 1 ரூபாய் காயினை கையில் வச்சுக்குங்க. கையில் வச்சுக்கிட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்குங்க. வணங்கிட்டு நீங்கள் அதற்கு பிறகு குலதெய்வத்தை வணங்கணும். குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனையா, இல்லை யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்களா, இல்லை என்ன பிரச்சனை, அதை சொல்லி உங்களுடைய பிரச்சனையை தீரணும் அப்படின்னு மனதார குலதெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் அதற்கு பிறகு சிவபெருமானை நினச்சி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. எதுவுமே தெரியல அப்படின்னா இன்றைய தினம் பௌர்ணமி, சந்திர பகவானுக்கும் சிவனுக்கும் உரிய நாமம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு இந்த 1 ரூபாய் காயினை கையில் நல்லா இறுக்கமாக வலது கையில் வச்சு மூடிக்கிட்டு நீங்கள் சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு, இதற்கு முன்னே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு விரிப்பை போட்டு தரையில் அமர்ந்து, அதுவும் கிழக்கு பக்கம் இல்லை வடக்கு பக்கமாக அமர்ந்து தான் இதை செய்யணும். இதை கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் செய்யணும், குளிக்காமல் செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் நேரம் அப்படின்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் இதை வேண்டிக்கிட்டீங்களா, உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் காயினை நீங்கள் அந்த பச்சரிசி மேலே வைங்க. பச்சரிசி மேலே வச்சுட்டு நீங்கள் அதன் மேலே ஒரு அகல் விளக்கு, அது புதுசாகவும் இருக்கலாம், பழைய அகல் விளக்காகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதில் கட்டாயமாக நெய் ஊற்றி ஏற்றுவது தான் மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டுள்ளது. முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றலாம். அதற்கு பிறகு அந்த தீபத்தில் அந்த நெய்யில் வந்து ஒரே ஒரு கிராம்பு அந்த நெய்க்குள்ளே முழுகிற மாதிரி அதில் போட்டு வச்சிருங்க. அதன் பிறகு இந்த தீபம் அப்படியே எரியட்டும். ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சாலும் சரி, 1 hour எரிஞ்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இப்போ இந்த தீபத்தை நீங்கள் காலையில் ஏற்றுனதோட விட்டுடக்கூடாது. என்ன பண்ணணும், சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 7:27 வரையும் தான் பௌர்ணமி திதி இருக்குது. இன்றைய தினம் இந்த மாலையில் பரணி நட்சத்திரமும் இருக்குது. பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். இந்த நேரத்தில் நம்ம பௌர்ணமியும் பரணியும் சேர்ந்து வரக்கூடிய மாலையில் தான் நமக்கு வந்து சந்திரன் வானத்தில் தெரிவார். இந்த நேரத்தில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றும் போது நம்ம கேட்டது அனைத்தும் கிடைக்கும். அடுத்த நாள் வந்து நீங்கள் இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. அதில் இருக்கக்கூடிய ஒரு கிராம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த காயினை மட்டும் எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் அல்லது பீரோவில் நீங்கள் அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதை எந்த காரியத்துக்கும் செலவு செய்யாதீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.